ஜிம் கார்பெட் தேசிய பூங்காவின் பரந்த புல்வெளிகளில் ஒரு புலி தனியாக வாழ்கிறது. கூட்டமோ நண்பர்களோ இல்லாமல் அது தினமும் உணவு மற்றும் தண்ணீர் தேடி அலைந்து திரிகிறது. வலிமையான உடல், பளபளக்கும் கண்கள், ஆனால் அந்த கண்களில் எப்போதும் ஒரு தனிமையின் அமைதியான துக்கம். ஒரு நாள் சூரியன் கடுமையாக எரிந்தது. புல்வெளிகள் வறண்டு போயின. புலிக்கு எதுவும் கிடைக்கவில்லை. மணிக்கணக்காக அலைந்து பசி அதை பலவீனப்படுத்தியது. கால்கள் நடுங்கின, தலை சுற்றியது. தொலைவில் இருந்து புகையின் மற்றும் அந்நியர்களின் வாசனை அதை ஈர்த்தது. உயிரின் அறிகுறியை தேடி அது நடந்தது. ஆனால் அது பூங்காவை விட்டு வெளியே செல்கிறது என்பதை அறியவில்லை. பசுமை குறைந்து மண் பாதைகள், வீடுகள், அந்நிய ஒலிகள் தோன்றின. ஜிம் கார்பெட்டின் எல்லையில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் புலி வந்து சேர்ந்தது. வண்ணமயமான வீடுகள், விளையாடும் குழந்தைகள், துணி துவைக்கும் பெண்கள் எல்லாம் புதியவையாக இருந்தன. ஆனால் அதை கண்டவுடன் ஒரு கூச்சல் கிராமத்தை அதிர வைத்தது. மக்கள் ஓடினர், குழந்தைகள் அழுதனர். புலி குழப்பத்தில் தெருவின் நடுவில் நின்றது. சில இளைஞர்கள் கம்புகளுடன் வந்தனர். கண்களில் தைரியமும் எச்சரிக்கையும். காட்டு மிருகங்கள் கிராமத்தில் வந்திருக்கின்றன. ஆனால் புலியை முதல் முறையாக பார்க்கிறார்கள். அவர்கள் கம்புகளை வீசி கத்தினர், புலியை விரட்ட முயன்றனர். புலிக்கு பயம் ஏற்பட்டது. ஏன் தன்னை விரட்டுகிறார்கள் என்று புரியவில்லை. ஒலியும் கம்புகளின் சத்தமும் அதை பதற்றமடைய செய்தன. அது திரும்பி ஓடியது. திசையறியாமல் அந்த கூச்சலிலிருந்து தப்பிக்க மட்டுமே ஓடியது. ஓடும்போது கவனிக்காமல் அது ஒரு ஆழமான குழியில் விழுந்தது. வட்டமான குழி, செங்குத்தான சுவர்கள், கீழே சேறும் சிறிது தண்ணீரும். வீழ்ச்சி வலியை ஏற்படுத்தியது. முதுகும் கால்களும் எரிந்தன. தலை மண்ணில் மோதி எல்லாம் மங்கியது. புலி எழுந்திருக்க முயன்றது. ஆனால் சேற்றில் வழுக்கியது. குளிர்ந்த தண்ணீர் உடலில் பரவியது. பசியும் பயமும் அதை பலவீனப்படுத்தின. மேலிருந்து வரும் ஒலிகள் மங்கின. புலிக்கு நகரும் வலு இல்லாமல் போனது. அது நம்பிக்கையின்றி முனகியது. கண்கள் மங்கின. கடைசி நொடியில் நீல வானத்தை பார்த்து அது வருந்தியது. பின்னர் குழியில் பலவீனமாக அது மயக்கமடைந்தது. மறுநாள் மாடு மேய்ப்பவர்கள் குழியைக் கண்டனர். புலியின் உடல் அசையாமல் கிடந்தது. முதலில் அவர்கள் பயந்தனர். சிலர் குழியை மூடிவிடலாம் என்றனர். ஆனால் ஒரு முதியவர் பரிசோதிக்கச் சொன்னார். அருகில் சென்றபோது ஒருவர் கூறினார், இது மூச்சு விடுகிறது. கண்கள் சிறிது திறந்திருக்கின்றன. உடனே அனைவரும் பின்வாங்கினர். மேலும் ஆட்களை அழைத்தனர்.
கயிறுகள், கம்புகள் பயன்படுத்தி அவர்கள் ஒன்றாக புலியை மேலே இழுத்தனர். தரையில் புலி பலவீனமாக கிடந்தது, ஆனால் மூச்சு இருந்தது. ஒருவர் ஜிம் கார்பெட் வனவிலங்கு பாதுகாவலர்களை அழைத்தார். 30 நிமிடங்களில் 2 வனவிலங்கு பாதுகாவலர்கள் வந்தனர். அவர்கள் எச்சரிக்கையுடன் புலியை பரிசோதித்தனர். ஒருவர் அதன் நெஞ்சை தொட்டு பலவீனம் மட்டுமே, பெரிய காயமில்லை என்றார். ஸ்டெதாஸ்கோப் மூலம் இதய துடிப்பையும் உடல் வெப்பநிலையையும் பரிசோதித்தனர். நாம் இதை கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். பராமரிப்பு கிடைத்தால் உயிர் பிழைக்கும் என்றனர். ஒரு சிறப்பு வாகனம் வந்தது. புலியை மரப்பலகையில் ஏற்றி ட்ரக்கில் மாற்றினர். கிராமவாசிகள் பார்த்தனர், மனதில் பிரார்த்தனையுடன். காட்டிலுள்ள கால்நடை மருத்துவமனையில் மருத்துவர்கள் தயாராக இருந்தனர். புலியை பரிசோதனை மேசையில் வைத்தனர். 3 மருத்துவர்கள் ஒன்றாக வேலை செய்தனர். ஒருவர் குளுக்கோஸ் ஊசி போட்டார், மற்றவர் வைட்டமின் ஊசி போட்டார். இதய துடிப்பு, உட்புற உறுப்புகளை பரிசோதித்தனர். எலும்பு உடைந்திருக்கவில்லை, உட்புற காயமும் இல்லை. பசி மற்றும் நீரிழப்பு மட்டுமே என்றார் மருத்துவர். புலியை ஒரு சிறப்பு அறையில் வைத்தனர். கேமராக்கள் மற்றும் 24 மணி நேர கண்காணிப்பு இருந்தது. இரவு முழுவதும் அது அசையாமல் கிடந்தது, இடையிடையே முனகியது. ஆனால் மூச்சு நிலையாக இருந்தது. மறுநாள் மருத்துவர் சிறிது பச்சை இறைச்சி கொடுத்தார். இறைச்சியின் வாசனை அதை எழுப்பியது. கண்கள் திறந்தன, தலை உயர்ந்தது, இறைச்சியை நக்கத் தொடங்கியது. அனைவருக்கும் நிம்மதியாக இருந்தது. அடுத்த 3 நாட்கள் புலிக்கு ஊட்டச்சத்து மற்றும் தீவிர பராமரிப்பு கொடுக்கப்பட்டது. அது வலிமையை மீட்டெடுத்தது. மெதுவாக எழுந்து கூண்டில் நடந்தது. ஒவ்வொரு உணவையும் முழுமையாக உண்டது. கண்கள் மீண்டும் பளபளத்தன. மருத்துவர்கள் மகிழ்ந்து முன்னேற்றத்தை பதிவு செய்தனர். ஒரு கூட்டம் நடந்தது. புலியை காட்டுக்கு திருப்பி அனுப்ப முடிவு செய்யப்பட்டது. ஒரு குளிர்ந்த காலையில் பெரிய இரும்பு கூண்டு கொண்ட ட்ரக் தயாரிக்கப்பட்டது. புலியை கூண்டில் வைத்தனர். அது அமைதியாக கிடந்து வெளியே பழக்கமான புல்வெளிகளை பார்த்தது. ட்ரக்கில் 2 வனவிலங்கு பாதுகாவலர்கள் இருந்தனர். அவர்கள் காட்டின் ஆழங்களுக்கு பயணித்தனர். ஒரு அமைதியான இடத்தில் வாகனத்தை நிறுத்தினர். சுற்றிலும் வேறு மிருகங்கள் இல்லை என்பதை உறுதி செய்தனர். ஒருவர் கூண்டின் கதவை மெதுவாக திறந்தார். மற்றவர் புலியின் எதிர்வினையை கவனித்தார். புலி ஒரு நொடி தயங்கியது. பின்னர் கூண்டிலிருந்து வெளியே குதித்தது. தலையை உயர்த்தி ஆழமாக மூச்சு வாங்கியது. காட்டுப்புல் மற்றும் சுதந்திரத்தின் வாசனையை அது உணர்ந்தது. யாரும் கூச்சலிடவில்லை. மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே ஒரு அமைதியான தருணம். புலி மெதுவாக நடந்து பின்னர் ஓடியது. பசுமையில் கலந்து மறைந்தது. அந்த நொடியில் வெற்றியும் அமைதியும் அனைவருக்கும் உணரப்பட்டது.
அவர்கள் ஒரு உயிரை மட்டுமல்ல, ஒரு ஆன்மாவுக்கு சுதந்திரத்தை அளித்ததையும் உணர்ந்தனர். வனவிலங்கு பாதுகாவலர்கள் கூண்டை மூடி வாகனத்தை திருப்பினர். காலை சூரிய ஒளியில் அவர்கள் திரும்பினர். புலி, அது இனி தனியாக இல்லை. ஜிம் கார்பெட்டின் உயிர்ப்புள்ள பகுதியாக என்றென்றும் மாறியது.